நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு வந்த காளியம்மாள் தற்போது கட்சியிலிருந்து தான் விலகுவதாக பரபரப்பான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். கடந்த சில நாட்களாகவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகுகிறார் என்று செய்திகள் பரவி வந்தன. குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தில் பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்கள் சில நாட்களுக்கு முன்பாக இணைந்த போதும் கூட நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாளும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய இருக்கிறார் என்று பல்வேறு செய்தி ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. இருந்தபோது அதற்கு மறுப்பு தெரிவித்து வந்தார் காளியம்மாள். தொடர்ந்து சில நாட்களாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து முக்கிய நிர்வாகிகள் சிலர் அடுத்தடுத்து விலகி வந்தபோது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman இடம் காளியம்மாள் விலகுகிறாரா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கும் கூட அவர், யார் வேண்டுமானாலும் கட்சியிலிருந்து விலகலாம், கட்சியில் ஒருவர் இணையும் போது அவர்களை வாழ்த்தி வரவேற்போம், அதே போல அவர்கள் விலக முடிவெடுத்தால் நன்றி வணக்கம் என்று சொல்லி அனுப்பி வைப்போம் என்று சொல்லியிருந்தார். அதோடு எப்படி இலையுதிர் காலம் என்று ஒரு காலம் உள்ளதோ அதுபோல இது நாம் தமிழர் கட்சிக்கு கலை உதிர் காலம் என்றும் சொல்லியிருந்தார் seeman. இதைத் தொடர்ந்து தற்போது காளியம்மாள் பரபரப்பான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில், தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இதுவரை இல்லாத கனத்த இதயத்தோடு எழுதுகிறேன். கட்சியில் பயணித்த ஒவ்வொரு கணமும் உண்மையும் நேர்மையுமாய் உளப்பூர்வமாக என் குடும்பத்திற்கு மேலாக நேசித்து வந்தேன். இந்த 6 ஆண்டுகால பயணம் எனக்கு அரசியல் ரீதியான பல அனுபவங்களை கொடுத்திருக்கிறது. பல உறவுகள் அக்கா தங்கையாகவும் அண்ணன் தம்பிகளாகவும் கிடைத்ததையும் அவர்கள் என்னுடன் பழகிய விதங்களையும் எண்ணி மகிழ்கிறேன். நமக்கெல்லாம் ஒரே பெருங்கனவுதான், அது தமிழ் தேசியத்தின் வெற்றியும் அதனை மக்களிடம் கொண்டு சேர்த்தல் என்னும் உன்னத நோக்கமும் தான். அந்த நோக்கத்தை அடைய வேண்டும் என்ற பாதையில் நானும் ஒரு பகுதியாய் இணைந்து பயணித்ததில் நான் பெருமை கொள்கிறேன். ஆனால் இப்பாதை இவ்வளவு சீக்கிரம் முடியும் என நான் கனவிலும் நினைக்கவில்லை. கடந்த 6 வருட காலமாக ஒரு சமூக மாற்றத்திற்காக ஒரு பெண்ணாக இருந்து எவ்வளவு போராட முடியுமோ என் ஆற்றலையும் மீறி உங்கள் எல்லோர் அன்பாலும் நம்பிக்கையாலும் இந்த களத்தில் நின்றிருக்கிறேன். எனினும் காலத்தின் சூழல் உயிராக எண்ணி வழிநடந்த நாம் தமிழர் கட்சி என்னும் இந்த பாதை இத்துடன் முடித்து வைக்கப்படுகிறது என்பதை மிகவும் வருத்தத்துடன் கனத்த இதயத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார் காளியம்மாள். அதோடு இங்கு பயணித்ததில் பலரின் அன்பு, அக்கறை, நம்பிக்கை, என் மீதான அளவற்ற பாசம் என்ற அனைத்தையும் மனதில் நிலைநிறுத்தியிருக்கிறேன். என்னுடன் இத்தனை நாட்களாக உண்மையாய் உறவாய் பழகிய பயணித்த களத்தில் இன உணர்வோடு நின்று நேர்மையாய் வேலை செய்த அத்தனை உறவுகளுக்கும் உண்மையான உழைப்பாளர்களுக்கும் உலகத் தமிழர்கள் மற்றும் நாம் தமிழர் உறவுகளுக்கும் நன்றிகளை சொல்வதோடு என் வருத்தங்களையும் பகிர்ந்து கொள்கிறேன் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார் காளியம்மா. அதோடு ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்த இனத்துக்காக தமிழ் தேசிய களத்தில் ஓடிய என் மீது மிகுந்த நம்பிக்கையும் அன்பும் வைத்து களமாடிய உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள். எனக்கான நெருக்கடிகள் நிறைய வந்தபோதும் என் மீது நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையாலும் நான் உங்கள் மீது கொண்ட அன்பினாலும் எந்த முடிவும் எடுக்காமல் அமைதியாக இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டிய சூழல் வந்துவிட்டதை எண்ணி மனம் வருந்துகிறேன். அவதூறு வெறும் வார்த்தைகள் தானே என்று நினைத்து அள்ளி தெளிப்பவர்களுக்கு மத்தியில் என் மீது அளப்பரிய அன்பு கொண்டு நேசிக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் நான் என்றென்றும் கடமைப்பட்டவளாக இருப்பேன். என்னுடைய இந்த முடிவு பலருக்கு வருத்தத்தை தரலாம்.
எனக்கும் தான் காலத்தின் வழிநடத்தல் என்று குறிப்பிட்டிருக்கிறார் காளியம்மாள். அதோடு என்றும் தமிழ் தேசியத்தை விதைக்கும் வழியில் எம் பயணம் தொடரும் என்றும் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார் காளியம்மாள். தான் கட்சியிலிருந்து விலகும் அறிவிப்பை கொடுத்திருக்கும் அறிக்கையில் seeman குறித்து ஒரு வார்த்தை கூட தெரிவிக்கவில்லை காளியம்மாள். அவர் அடுத்ததாக திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணையப் போகிறாரா என்றும் பல செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.